ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியாகவிருக்கும் ரெட்ரோ திரைப்படத்தோட ப்ரொமோஷன் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ரெட்ரோ திரைப்படத்தோட ப்ரொமோஷனை படக்குழு புதுவிதமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. நடிகர் சூர்யா சார் ரசிகர்களை ஆச்சரியத்தில் இருக்கிறாங்க. ஸோ எப்படி படக்குழு ரெட்ரோ திரைப்படத்தோட ப்ரொமோஷனை வெளியிட போகிறாங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படம் வரும் மே 1ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்தில் நடிகர் சூர்யா சார் இரட்டை வேடங்களை நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் காதல் ஆக்ஷன் கலந்த திரைப்படமாக உருவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா தியேட்டர்களில் கூட ரெட்ரோ திரைப்படத்தோட டீசரை வெளியிட்டு ப்ரொமோஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஒருபடி மேலே போய் வித்தியாசமாக ப்ரொமோஷனை படக்குழு பண்ண போறாங்க. அதாவது படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளை காமிக்ஸ் வடிவத்தில் வெளியிட படக்குழு முடிவு பண்ணி வச்சிருக்காங்களாம். இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அதாவது ஒரு வாரத்திற்கு ஒன்று என படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட பிடிஎஸ் காட்சிகளை காமிக்ஸ் வடிவத்தில் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி சூர்யா சார் திரைப்படத்தோட எந்த திரைப்படத்திற்குமே இந்த மாதிரி ப்ரொமோஷன் வந்து பண்ண கிடையாது. முதல் முறையாக ரெட்ரோ திரைப்படத்துக்கு தான் ஸோ வாரத்திற்கு ஒரு போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.